வணக்கம், நான் உங்கள் Shruthika, Sri Balaji Vocational Skill Development அகாடமியின் founder. 12 வருஷமா பெண்களுக்கான திறன் பயிற்சி நிறுவனமா இயங்கிட்டு இருக்கோம். 6000 பெண்களை ட்ரெயின் பண்ணியிருக்கோம். எங்க கீழே Balaji Vocational Skill Development Academy கீழே ஒரு 5 ஆர்கனைசேஷன் இயங்குது. So first organisation Sri Balaji Vocational Skill Development அகாடமியில 300க்கும் மேற்பட்ட சுயதொழில் பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் teacher education, child psychology, nutrition courses பண்ணிட்டு இருக்கோம். மாண்டசரி டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல உங்களுக்கு நிறைய பெண்கள், வில்லேஜ்ல இருக்க பெண்கள், ஸ்ரீலங்கா, அயர்லாந்து, லண்டன், அப்ராட்ல இருக்கிற எல்லாரும் எங்ககிட்ட படிக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ ஸ்ரீலங்கால நாங்கள் வவுனியா யூனிவர்சிட்டியோட ஜாயின் பண்ணி ஒரு மாண்டசரி மெட்டீரியல்ஸ் டேமோ கொடுத்தோம். ஸோ ஃபொனட்டிக்ஸ், ஃபோனிக்ஸ் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. ஃபோனிக்ஸ் என்ன, ஃபொனட்டிக்ஸும் ஒன்னா அப்படின்னு. ஃபோனிக்ஸ் வேற, ஃபொனட்டிக்ஸ் வேற. ஸோ அந்த விஷயங்களையும் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கறதுனால எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து ஈஸியாக ஆகுறாங்க, எல்லா ஸ்கூல்ஸுமே பிளேஸ் ஆகுறாங்கங்க. மேலும் நாங்கள் பெண்கள் வந்து என்ன வீட்டில இருந்து நிறைய கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ஸோ அபாகஸ் எடுக்கிறாங்க, வேதிக் மேக்ஸ் எடுக்கிறாங்க, ஃபோனிக்ஸ் எடுக்கிறாங்க, டிராயிங் எடுக்கிறாங்க. ஏன்னா கற்றுக்கிட்ட கல்வியை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஏதாவது ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பெண்கள் நினைக்கிறாங்க. அதுக்கு கற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்றோம், அவங்க கத்துக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் கவனிச்சோம். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புக்ஸ் தேவைப்படுது, எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் ஒரு கிராஜுவேஷன் கண்டிப்பா தேவை, state level, national level competition நாங்கள் கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இதுக்காக நாங்கள் Champiads என்ற நிறுவனத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த நிறுவனம் மூலமா பெண்கள் எல்லாருமே நீங்க டீச்சர் லைசன்ஸ் யூனிக் ஐடி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு யூனிக் ஐடி நீங்க கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பேலட் ஓப்பன் ஆகும். அந்த பேலட், டீச்சர் பேலட்ல உங்களுக்கு சிலபஸ்ல இருந்து கிரேட் எக்ஸாமினேஷன் டீடைல்ஸ்ல இருந்து எல்லா விஷயங்களையுமே வந்து அந்த டீச்சர் போர்ட்டல்ல கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கும் எங்களுக்கும் கனெக்ட் ஆகுற மாதிரி உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் 24/7 எங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸ் உங்களுக்காக விஷயங்களை கிளியர் பண்றதுக்காக இருக்காங்க. மேலும் உங்களுக்கு புக்ஸ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம், காம்படிஷன்ல கலந்துக்கலாம். நல்ல டீச்சரா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னாலும் Champiads கொடுக்கும். யூனிஃபார்ம்ல இருந்து கிராஜுவேஷன் வரைக்கும் எங்களுடைய நிறுவனம் வந்து பெண்களுக்காக, அதுவும் குறிப்பா வீட்டுல இருந்து கிளாஸஸ் எடுக்கிற பெண்களுக்காக நாங்க வந்து இந்த முயற்சியை எடுத்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு பெண்களும் எம்பவர் ஆனாதான் வீடும் எம்பவர் ஆகும். ஸோ உங்களுக்கு Champiads இருக்கு, Champiads ஃபேமிலி, பாலாஜி அகாடமியோட ஃபேமிலி இருக்கு. ஸோ இமிடியேட்டா நீங்க டீச்சரா உங்களை என்ரோல் பண்ணிக்கோங்க, ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு யூனிக் ஐடி வரும். இந்த யூனிக் ஐடியை நீங்க ஒரு அகாடமியா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ரிஜிஸ்டர் வித் Champiads அப்படின்னு போட்டுட்டு எங்களோட யூனிக் ஐடியை நீங்க போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்க வீட்ல இருந்து பண்ணா இண்டிவிஜுவல் நேம்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஹெல்ப் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து கிடைக்கும்.
மேலும் நாங்க அடுத்ததா என்ன பண்ணிருக்கோம்னா, ஸ்கில் லைட் ஃபவுண்டேஷன், எங்களோட ஃபவுண்டேஷன் மூலமா நிறைய பேருக்கு இலவசமான கல்வியே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மாண்டிசரி பார்த்தீங்கன்னா நிறைய லாஸ்ட் இயரே நாங்கள் 1000 லேடிஸை வந்து ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து கிராஜுவேட் பண்ணோம். இதை வந்து இலவச பயிற்சி கொடுத்தோம். எக்ஸாம் புக் ஃபீஸ் மட்டும்தான் கண்டிப்பாக கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா எல்லாரும் நிறைய பேர் எங்ககிட்ட கேட்குற கேள்விதான், 30,000 40,000 மாண்டிசரிக்கு வாங்குறாங்க, நீங்க இவ்வளோ கம்மியா வாங்குறீங்க அப்படின்னு. நாங்க ஃபுல் ஃபீஸ் வாங்கினாலும் அதே கிளாஸஸ் தான். நீங்க அதே உங்களுக்கு 7,500 நாங்க எக்ஸாம் புக் ஃபீஸ் கலெக்ட் பண்ணாலும் இதே கிளாஸஸ் தான் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கிளாஸஸ் என்னைக்குமே 100% கண்டிப்பா கிளாஸஸ் எடுக்கிறோங்க. என்னென்ன கிளாஸஸ் எடுக்கிறோம்? நியூட்ரிஷன் எடுக்கணும், ஃபோனிக்ஸ் எடுக்கிறோம், ஸ்பெஷல் கிட்ஸை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஆட்டிசம்னா என்ன, போக்சோ சட்டம்னா என்ன, ஒவ்வொரு டீச்சரும் தெரிஞ்சுக்கணும், சைக்கோமெட்ரிக்னா என்ன அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே வந்து எங்க டீச்சர்ஸ்க்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதனாலதான் நாங்க கான்ஃபிடண்டா சொல்றோம், எங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பா நல்ல பிளேஸ்மெண்ட் ஆவாங்க. முதல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, லேர்ன் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க ஒரு வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஒரு ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிளேஸ்மெண்ட் ஆகும். நிறைய பெண்கள் எடுத்த உடனே எங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க பிளேஸ்மெண்ட் ஆகுறதுக்கு தயார் ஆகணும் அப்படின்னா நீங்க இந்த விஷயம் எல்லாம் கத்துக்கணும், சரிங்களா? இன்னொரு விஷயம் வந்து நாங்க ஹோட்டுவோ பிளஸ் Champiads தமிழ் ஒலிப்பியல், தமிழ் போனிக்ஸ் ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்தியாவிலே முதல் முறையா ஜாலி போனிக்ஸ் மாதிரியே நாங்க தமிழ் ஒலிப்பியல் கொண்டு வந்திருக்கோம், தமிழ் பண்டிட் பயிற்சி. ஸோ இந்த கோர்சஸும் நம்மளுடைய பாலாஜி வொகேஷனல் அகாடமியோட இன்னொரு அங்கமாக செயல்படுது. ஸோ சாம்பியாட்ஸ்ல நாங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இமிடியேட்டா நீங்க சாம்பியாட்ஸ்ல டீச்சரா லாகின் பண்ணிக்கோங்க. என்ன டவுட்ஸ்னாலும் இன்ஸ்டிடியூஷனுக்கு கால் பண்ணுங்க. Thank you.